வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பிரதமர் மோடிக்கு ஆதரவு கொடுக்க இருக்குமா ஸ்டாலின்? இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழகத்தில் அடுத்து ஏதேனும் முக்கிய நிகழ்வு நடந்தால் பிரதமர் மோடியை ஆதரவாக அழைத்து நம்மளுடைய முதல்வர் வந்து செல்வார் என்று வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது இடைத்தேர்தல் ஒன்று வரப்போகிறது. என்னென்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து நடைபெறப் போகிறது. திமுகவினருக்கு யாருக்கு சீட்டு அப்படின்னு வந்து இருந்த நிலைமையில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதனையடுத்து திமுக அதிமுக நேரடியாக களமிறங்குவதாக அறிவித்துள்ள நிலைமையில் இதில் திமுக சார்பில் போட்டியிடும் விழுப்புரம் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன், விவசாயி தொழில் தொழிலாளர் அணி செயலாளர் அன்னியூர் சிவா மற்றும் மறைந்த எம்எல்ஏ புகழேந்தியின் மருமகன் மருமகள் பிரச்சனா தேவி இடையே கடும் போட்டி நிலவி வருகிறது என்று நாம் கூறலாம். எந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்றே நாம் கூறுகிறார்கள். நாடாளுமன்ற திமுக எம்பிக்கள் பொறுத்த பொறுப்பு கனிமொழி நாடாளுமன்ற நாடாளுமன்றம் குழு தலைவர், டி ஆர் பாலு மக்களவை குழு தலைவர், தயாநிதி மாறன் மக்களவை குழு துணைத் தலைவர், ஆ ராசா மக்களவை கொறடா, திருச்சி சிவா மாநிலங்களவை குழு தலைவர், மு சண்முகம் மாநிலவை குழு துணைத் தலைவர், பி வில்சன் மா மக்களவை கொறடா, ஜெகத்ரட்சகன் மக்களவை மாநில பொருளாளர் என அவர்களுக்கு நியமனமும் வந்து பட்டிருக்கிறது. இதன் மூலமாக அவர்கள் தற்பொழுது நம்மளுடைய பிரதமர் மோடியை ஆதரித்து அவருக்கு பெருமிதத்தில் ஆதரவை கொடுக்க இருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. பார்ப்போம், இந்த இடைத்தேர்தலுக்கு பிறகு பாஜகவுடன் நெருக்கமாக திமுக இருப்பார்கள் என்று அரசியல் வட்டாரங்களில் மற்ற கட்சியினர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்னதாக அப்படிதான் இருந்தார்கள். மீண்டும் முதலமைச்சராகியதன் காரணமாக தற்பொழுது அவர்களுடன் நெருக்கத்தை காண்கலாம் என்று சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.